இந்தியாவின் ராணுவ வல்லமையை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் உலகம் பார்த்து வியந்ததாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இன்று தொடங்குவதற்கு முன்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பயங்கரவாதிகளின் பதுங்கும் இடங்களை துல்லியமாக தாக்கியழித்து வெற்றியை ராணுவத்தினர் ஈட்டியதாக குறிப்பிட்டார். நாட்டின் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் வகையில் செழுமையான விவாதங்களுடன் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்றும் பிரதமர் நம்பிக்கை தெரிவித்தார். நமது கூட்டு சாதனைகளின் உண்மையான கொண்டாட்டம் என்ற முறையில் இந்த மழைக்கால கூட்டத்தொடர் நாட்டுக்கு பெருமைமிக்க தருணமாக திகழ்கிறது என்றும் அவர் கூறினார். மழைக்கால கூட்டத்தொடர் சுமூகமாக நடைபெறுவதற்கு அனைத்து கட்சி உறுப்பினர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக்கொண்டார். அகமதாபாத் விமான விபத்து குறித்து இறுதி விசாரணை அறிக்கை வெளியான பின்னரே விபத்துக்கான காரணம் தெரியவரும் என்று மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், விமான விபத்து புலனாய்வு பிரிவு விபத்து குறித்து வெளிப்படையான முறையில் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவித்தார். சர்வதேச தரத்திற்கு இணையாக விசாரணை நடைமுறைகள் தீவிரமாக பின்பற்றப்பட்டு வருவதாக அவர் கூறினார். விபத்து தொடர்பான பூர்வாங்க விசாரணை முடிவடைந்து இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்வதற்கான நோட்டீஸை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினர்கள் வழங்கியுள்ளனர். மக்களவையில் 145 உறுப்பினர்களும் மாநிலங்களவையில் 50 உறுப்பினர்களும் நீதிபதி வர்மாவை பதவி நீக்க கோரும் நோட்டீஸில் கையெழுத்திட்டுள்ளனர். பாஜக, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் இந்த நோட்டீஸை வழங்கியுள்ளனர். தில்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மாவின் இல்லத்தில் ஒரு அறை தீப்பிடித்த போது அங்கு கட்டுக்கட்டாக எரிந்த நிலையில் பணம் கைப்பற்றப்பட்டது. இதனையடுத்து அவருக்கு எதிராக பதவி நீக்க நடவடிக்கை எடுக்கலாம் என உச்சநீதிமன்றம் அமைத்த குழு பரிந்துரை செய்தது. கேரள மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் VS Achuthanandan இன்று திருவனந்தபுரம் மருத்துவமனையில் காலமானார். அவருக்கு வயது 101. கடந்த சில வாரங்களாக உடல்நலக் குறைவின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவரது உடல்நிலை இன்று பிற்பகலில் மோசமடைந்ததைத் தொடர்ந்து அவரது உயிர் பிரிந்ததாக மருத்துவமனை தெரிவித்தது. மறைந்த அச்சுதானந்தன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தார். அவர் கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை கேரள மாநில முதலமைச்சராக விளங்கினார். கேரள மாநில சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவராக அவர் 15 ஆண்டுகள் பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவா இன்று பதவியேற்றார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் RN Ravi ஸ்ரீவஸ்தவாவிற்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், KN Nehru, தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த KR Sriram Rajasthan மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இடமாற்றம் செய்யப்பட்டார். ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவா சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டார். தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைந்ததும் திமுக அரசின் ஊழல் குறித்து விசாரணை நடத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய அவர், விவசாயிகளின் நலன் காக்கும் அரசாக அதிமுக அரசு செயல்பட்டதை நினைவு கூர்ந்தார். முன்னதாக திருவாரூரில் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிய எடப்பாடி பழனிசாமி, மத்தியில் கூட்டணி ஆட்சியில் அதிக ஆண்டுகள் அங்கம் வகித்த திமுக காவிரி பிரச்சனையில் எந்த தீர்வும் காணவில்லை என்று குற்றம் சாட்டினார். தற்போது கூட இந்த பிரச்சனையில் கர்நாடக அரசுக்கு திமுக எந்த அழுத்தமும் தருவது கிடையாது என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறையின் இணைச் செயலாளர் பிரித்துல் குமார் இன்று சென்னை தூர்தர்ஷன் மற்றும் அகில இந்திய வானொலியின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறையைச் சேர்ந்த தூர்தர்ஷன், அகில இந்திய வானொலி, பத்திரிகை தகவல் அலுவலகம், மத்திய மக்கள் தொடர்பகம் ஆகியவற்றின் உயர் அதிகாரிகளுடன் அவர் கலந்துரையாடினார். மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் எடுத்துச் சென்று அவற்றின் பயன்களை விளக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சென்னை தூர்தர்ஷன் துணை தலைமை இயக்குநர் காட்வின் நாகராஜ், டிடி தமிழ் செய்திப்பிரிவு இயக்குநர் குருபாபு பலராமன், இணை இயக்குநர் தேஜஸ்வி மெண்டா, துணை இயக்குநர் ஜெயசிங் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.